மக்களவையில் இரண்டரை மணி நேரம் உரையாற்றிய பிரதமர் மோடி காங்கிரஸையும் ராகுல் காந்தியையும் கடுமையாக விமர்சித்தார். நாடாளுமன்றத்தில் குழந்தைத்தனமாக நடந்து கொள்கிறார் என்பதற்காக ராகுல் காந்தியை மன்னிக்க முடியாது எனவும் பிரதமர் மோடி ஆவேசமாக தெரிவித்தார்.
குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மக்களவையில் பிரதமர் மோடி பதிலுரையாற்றினார். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கிடையே பேசிய பிரதமர் மோடி, தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய கௌரவம் என பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி, காங்கிரசுக்கு எதிர்க்கட்சி வரிசையில் அமரவே வாய்ப்பு கிடைத்துள்ளதாக தெரிவித்தார்.
दस लोकसभा के चुनाव हुए,
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்குக்கு பிறகு பத்து முறை நடைபெற்ற தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சியால் இருநூற்றி ஐம்பது இடங்களை கூட பெற முடியவில்லை.
चौरासी के बाद दस दस लोकसभा के चुनाव होने के बावजूद भी कांग्रेस ढाई सौ के आंकड़े को छू नहीं पाई है।
தற்போது காங்கிரஸ் கட்சி நூற்றுக்கு தொன்னூற்று ஒன்பது எடுக்கவில்லை, ஐநூற்று நாற்பத்தி மூன்றுக்கு தொன்னூற்று ஒன்பது எடுத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
नब्बे के चक्कर में फंसे गए हैं।
குழந்தைத்தனமாக நடந்து கொள்கிறார் என்பதற்காக ராகுல் காந்தியை மன்னிக்க முடியாது என பிரதமர் மோடி ஆவேசமாக பேசினார்.
मैं कुछ आंकड़े आपके माध्यम से सदन को और इस सदन के माध्यम से देश के सामने रखना चाहता हूं।
ராகுல் காந்தி ஒரு குழந்தையைப் போல மக்களவையில பேசினார். இந்த குழந்தை புத்தி தான் மக்களவையில் ஒருவரை திடீரென்று கட்டிப்பிடிக்கும், மற்றவரை பார்த்து கண்ணடிக்கும்.
जहां जहां
பொய்யான தேர்தல் அறிக்கையால் பாதிக்கப்பட்ட பெண்களின் சாபம் காங்கிரஸ் கட்சியை அழித்துவிடும் எனவும் பிரதமர் மோடி விமர்சித்தார்.
भाजपा और
பெண்களுக்கு மாதம் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என பொய் கூறிவிட்டது காங்கிரஸ்.
कांग्रेस का सीधा मुकाबला था, या जहां कांग्रेस मेजर पार्टी थी
அவர்கள் கொடுத்த வாக்குறுதி மீண்டும் அவர்களையே அழிக்கப் போகிறது.
இந்துக்களை வன்முறைவாதிகளாக காங்கிரஸ் சித்தரிப்பதாகவும் பிரதமர் குற்றம் சாட்டினார்.
और साथी के पास एक दो तीन सीटें थी,
இந்துக்கள் எல்லாம் வன்முறைவாதிகளா? இதுதான் உங்களின் எண்ணமா?
वहां कांग्रेस का स्ट्राइक रेट सिर्फ और सिर्फ
இந்துக்களின் சகிப்புத்தன்மை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இந்து மக்களை அவதூறு செய்வதுதான் ராகுலின் பண்பாடா?
छब्बीस परसेंट है, छब्बीस परसेंट।
இந்த சமுதாயம் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
நீட் வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் யாரும் தப்பிக்க முடியாது என பிரதமர் உறுதியளித்தார்.
लेकिन जहां किसी का पल्लू पकड़ करके चलते थे, जहां वो जूनियर पार्टनर थे, किसी दल ने उनको कुछ दे दिया मौका।
நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக விசாரணை தீவிரமடைந்து வருகிறது. மத்திய அரசு முதன்முறையாக போட்டித் தேர்வுகளில் ஏற்படும் முறைகேடுகளை தடுக்க மிகப்பெரிய சட்டத்தை கொண்டு வந்துள்ளது.
இறுதியாக மோடி பயப்படுபவன் அல்ல, தனது அரசும் பயப்படும் அரசு அல்ல என கூறி இரண்டரை மணி நேர பதிலுரையை பிரதமர் மோடி நிறைவு செய்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.